The Big Shop, a shop where your shopping never ends.
Nilgiri நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா புலி தாக்கி உயிரிழந்தவரின் வீட்டிற்கு நேரில் சென்று அவரது உறவினர்களுக்கு ஆறுதல் கூறினார். இதனைத் தொடர்ந்து அவரது தம்பி மகள் சட்டக்கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வரும் நிலையில் அவரது இரண்டு ஆண்டுகளுக்கு தேவையான கல்லூரி கட்டணத்தை தான் ஏற்றுக்கொள்வதாக உறுதியளித்தார். மேலும் திமுக சார்பில் ஒரு லட்சம் ரூபாயை அவரது உறவினர்களிடம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர், புலி நடமாட்டமுள்ள பகுதியில் மாவட்ட வன அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் ஆலோசனை மேற்கொண்டு இப்பகுதியில் உள்ள புதர்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், மனித வனவிலங்குகள் மோதலை தடுக்க அரசு சாரா நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும், இதனை தமிழக முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று சிறப்பு திட்டமாக செயல்படுத்தவும், உதகைக்கு வரும் முதலமைச்சரிடம் இது குறித்து எடுத்துச் சென்று இத்திட்டத்தினை செயல்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார்.
தோடர் மக்கள் வசிக்கிறார்கள். அவர்களில் இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஒருவர் தன்னுடைய மேய்ச்சலுக்காக எருமை மாட்டோடு சென்றபோது புலி தாக்கி உயிரிழந்து விட்டார். செய்தி அறிந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக பத்து லட்சம் ரூபாயை அந்த குடும்பத்திற்கு நிவாரண நிதியாக நேற்றைய தினம் உடனடியாக வழங்கிவிட்டார்கள். இன்றைய தினம் அந்த குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து, அந்த குடும்பத்திலே படித்து கொண்டிருக்கிற ஒரு பெண் சட்டக்கல்லூரியை படிக்கிறார். அந்த சட்டக்கல்லூரியுடைய படிப்பை முழுமையாக நாங்கள் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஏற்றுக்கொண்டு இப்போது மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை வழங்கியிருக்கிறோம். மாவட்ட வன அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களை அழைத்து பேசி இந்த பகுதியிலே புலி நடமாட்டம் வருவதற்கு காரணமாக இருக்கின்ற புதர் போன்ற அந்த பகுதிகளை அப்புறப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு நாங்கள் அறிவுரை வழங்கியிருக்கிறோம். மேலும் தேவையான உதவிகளை இந்த பகுதியிலே மனிதர்கள் மற்றும் விலங்குகள் மோதலை தடுப்பதற்கு சில பூர்வாங்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று அரசு சாரா நிறுவனங்கள், பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு அதை கொண்டு சென்று சிறப்பு திட்டமாக நீலகிரி மாவட்டத்திலே அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பாடுபடுவோம். அடுத்த வாரத்திலே மாண்புமிகு முதலமைச்சர்கள் வர இருக்கிறார்கள். அவரிடத்திலேயும் இதை கொண்டு செல்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த மக்கள் மன நிறைவோடு இருக்கிறார்கள்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.